வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பு குழந்தையே, உன்னிடம் சிறிது நேரம் பேசலாம் என்று வந்தேன். நான் கூறுவதை சற்று கேட்கிறாயா? மட்டம் தட்டப்படுகின்ற மனமும் மட்டம் தட்டப்படுகின்ற தரையும் பலமானதாகவே இருக்கும். ஒரு காலத்தில் நேர்மை தவறாமல் வாழ்ந்தவரை கண்டிருப்பாய். ஆனால் இப்பொழுது நேரத்திற்கு தகுந்தாற்போல் இப்பொழுது காண்கிறாய். வாழ்க்கையில் அடிபட்ட பின்புதான் அனைவரின் உண்மையான முகத்தையும் புரிந்து கொள்ள முடிகிறது. அவரவர் வாழ்க்கையில் ஆயிரம்தான் இருந்தாலும் உனக்கு நானே இருக்கின்றேன் என்பதை ஒரு பொழுதும் மறவாதே. ஒவ்வொரு செய்கைக்கு முன்னாலும் என்னை நினைத்து கொண்டால் கெடுதலையோ கோபத்தையோ ஏற்படுத்தும் எந்த செயலிலும் உன்னால் ஈடுபட முடியாது. உனக்கு எந்த குறையும் இல்லாமல் நான் பார்த்து கொள்கின்றேன். என்னையே துணையாக கொண்டு என் மீது நம்பிக்கையாக இருப்பவர்களுக்கு நான் நிச்சயமாக நியாயத்தை வாங்கி தருவேன். நீ இழந்து போன அனைத்தையும் பெறுவதற்காக உறுதுணையாக நான் இருப்பேன். அன்பு குழந்தையே, இன்றுடன் உன் துன்பங்கள் முழுவதுமாக விலகும். மிகப்பெரிய சோதனைகளையெல்லாம் மிகப்பெரிய சாதனைகளாக நான் மறைத்து வைத்துள்ளேன். அதனால் கலங்காதே, முன்னோக்கி வா. நான் உனக்கு துணையாக இருக்கின்றேன். என்னை நம்பி வருபவர்களுக்கு மன நிம்மதியையும் வேண்டிய வரத்தையும் பெற்றுக்கொண்டு செல்வார்கள். நீ நம்பிக்கையோடு வழிபடு. நீ வேண்டிய அனைத்தையும் நான் நிறைவேற்றி தருவேன். எதற்காகவும் கலங்காதே. விரைவில் உன் வாழ்வில் புதிய மாற்றங்கள் நிகழும். காத்து கொண்டே இரு. நீ நன்றாக இருப்பாய். நல்ல எதிர்காலம் பெற்றுக்கொண்டு வசந்தமாக வாழ்வாய். கோபத்தால் சாதிப்பதை விட ஒருவன் அவனுடைய பொறுமையால் அதிகமாக சாதிக்க முடியும். பொறுமையோடு இரு. யாரும் இல்லையென்று வருந்தாதே. நியாயமும் பொறுமையும் உன்னிடம் இருக்கும்போது உன்னை புரிந்தவர்கள் உன்னை தேடி வருவார்கள். உன்னை புரியாதவர்கள் உன்னை விட்டு விலகுவார்கள். நீ எவ்வளவு சம்பாதித்து வைத்துள்ளாய் என்பது பெருமை அல்ல. நீ இன்பத்திலும் துன்பத்திலும் எத்தனை உறவுகளை சம்பாதித்து வைத்துள்ளாய் என்பதில்தான் உள்ளது உன் வாழ்வின் சிறப்பு. தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டே இரு. தோல்வி கூட இவர் அடங்க மாட்டார் என்று உன்னிடம் தோற்று போகும். ஒருபோதும் முயற்சியை கைவிடாதே. நீ எதையுமே பொருட்படுத்தாத போது எந்த மனிதனும் எந்த சூழ்நிலையிலும் உன்னை காயப்படுத்த முடியாது.
அன்பின் எதிர்பார்ப்பு பணமோ பொருளோ இல்லை. பாசத்தோடு ஒரு பார்வை, அக்கறையோடு ஒரு வார்த்தை, அவ்வளவுதான். உன் வாழ்க்கை நிச்சயமாக சிறக்கும். நல்லதே நினை, நல்லதே நடக்கும். என் அன்பு குழந்தையே, நான் உன் அப்பனுக்கே அப்பனானவன். அப்பனை நீ மறந்தாலும் உன்னை நான் எப்படி மறப்பேன்? நிச்சயம் மறக்க மாட்டேன். இந்த உலகில் சத்தியம், நீதி, நேர்மை, கட்டுப்பாடு, ஒழுக்கம் ஆகிய அனைத்திற்கும் சான்றாக நான் பிறவி எடுத்துள்ளேன். இந்த உலகில் அனைத்து மக்களுக்கும் அனைத்து உயிரினங்களுக்கும் நானே துணையாக இருக்கின்றேன். நீ ஒரு விஷயத்திற்காக தேடிக்கொண்டிருக்கிறாய். தேடி தேடி அலைந்தது போதும், சற்று ஓய்வெடு. தேடுவது உன்னை தேடி வர அப்பா நான் இருக்கின்றேன் அல்லவா? நீ பொறுமையாக காத்து கொண்டிரு. காலம் கனியத்தான் போகிறது. உன் நெஞ்சத்திற்கு நிம்மதியையும் உன் மனதிற்கு நிறைவையும் ஆத்மாவுக்கு ஆனந்தமும் கிடைக்கப் போகிறது. உன் கிரகநிலை என்னுடைய அனுக்கிரகத்தால் சரியாகி உன் வாழ்க்கை சொர்க்கமாக மாறும். உன் துன்பங்கள், துயரங்கள், கடன் சுமைகள் அனைத்தும் உன்னை விட்டு விலகி என் ஆசிர்வாதங்கள் பெற்று அளவில்லாத அன்பையும் பெற்று அமைதியான வாழ்க்கையை வாழப்போகிறாய். என் செல்ல பிள்ளையே, உன் குழப்பங்களுக்கு என் வார்த்தைகள் நிச்சயம் நிம்மதியை தரும். வார்த்தைகள் மட்டுமல்லாது என் வாக்குகளும் பழி தேறி தீரும். நீ விரும்பிய அனைத்தையும் பெறத்தான் போகிறாய். உன் வாழ்க்கையில் நீ சீரும் சிறப்புமாக வாழப்போகிறாய். என் மீது முழுமையான நம்பிக்கை வைத்த உன்னை நான் ஒரு பொழுதும் கைவிட மாட்டேன். கலங்காதே கண்மணி, புதிய கணக்கை தொடங்கு. என்னை நம்பினால் இன்று முதல் புதிய முயற்சி செய். புதிய வாழ்க்கை ஆரம்பமாகும். இதுவரை தோற்றதையும் நீ நம்பிக்கை இழந்ததையும் நீ கஷ்டங்களை அனுபவித்ததையும் நீ மறந்துவிடு. வாழ்வதற்காக வா. வசந்த காலத்திற்கு அழைத்துச் செல்ல உன் அப்பா நான் காத்திருக்கின்றேன். என் குழந்தையே, உன்னை வாழ தகுதியில்லாத நபர் என நீ முடிவு செய்திருக்கும் நிலைக்கு வந்திருப்பது தவறானது. அதை தள்ளிவிடு. இன்னும் சிறிது காலத்திற்குள் நல்ல சூழ்நிலை ஏற்படுத்துவேன். புதிய கணக்கை தொடங்கு. வாழ்க்கை வாழ்வதற்கு முடிவு செய். நல்ல வசந்த காலம் உனக்காக காத்திருக்கிறது. சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் பயப்படுகிறாய். இது தவறோ, இது பாவமோ, நான் துரோகம் செய்து விட்டேனோ, மனதளவில் தப்பு செய்தேனே தவிர மற்றபடி வேறு எந்த தவறுகளிலும் ஈடுபடவில்லை. இதனால் நீங்கள் என்னை தண்டித்து விடுவீர்களோ என்றெல்லாம் புலம்புகிறாய். உன் புலம்பலை நான் கேட்டேன். உன்னை என் வலது கண்ணாக வைத்து பாதுகாப்பேன் என்று உணர்ந்து கொள்வாயாக. உனது எந்த செயலும் தப்பானது இல்லை என்பதுதான் எனது தீர்மானம். எனவே உனது செயலுக்கு நீயே உன்னை குற்றவாளியாகவும் தீர்ப்புக்கு உட்படுத்திக் கொள்ள வேண்டாம். நீ செய்வதனைத்தும் எனக்கு தெரிந்தே நடக்கிறது என்பதை தெரிந்து கொள். உன் பெரும்பாலான தோல்விகளுக்கு ஒரு முக்கிய காரணம் உன்னுடைய தயக்கம்தான். இந்த தயக்கம் உனக்கு வரவேண்டியதை தவிர்த்து விடுகிறது. நீ இந்த தயக்கங்களையெல்லாம் தூக்கி போட்டுவிட்டு உனது வாழ்க்கை பயணத்தை தொடங்கு. இனி எல்லாம் நல்லதாகவே நடக்கும். நீ என்னிடம் வேண்டியது நீ வேண்டியபடியே உனக்கு கண்டிப்பாக கிடைக்கும். நல்லதே நினைக்கும் என் செல்ல பிள்ளைகளுக்கு நல்லது மட்டுமே நடத்தி கொடுப்பேன். என் செல்ல குழந்தையே, நீ எப்பொழுதும் நம்பிக்கையோடும் சிரித்த முகத்துடன் இருக்க வேண்டும். கவலைப்படாமல் இரு. துன்பம் வந்தால் துடை தெரிந்து விடு. உனக்கு துணையாக இந்த முருகன் எப்பொழுதும் நான் வருவேன். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.